அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு dayinmylife video தான் பார்க்க போகிறீங்க. காலையில் ஒரு 11 மணிக்கு மேலே தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சரி ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சாத்துக்குடி இருந்துச்சு. எப்போவுமே இந்த சாத்துக்குடியில் வந்து ஜூஸர் இருந்தால் ஜூஸ் போடலாம், மற்றபடி மிக்சி இருக்கிறதுனால வந்து நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே அதில் கசப்பே இருக்காது. ஃபஸ்ட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதில் வெள்ளையாகவும் அந்த தோல் இருக்கும், அதையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு குறுக்க நறுக்கிட்டிங்கன்னா அதில் விதை இருக்கும். அந்த விதையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணுறப்ப அந்த வெள்ளை பகுதி மாதிரி இருக்கும், அதையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் மையெல்லாம் அரைக்க வேணாம், 2 சுற்று சுற்றுனீங்கனாலே போதும். இதில் இருக்கிற ஜூஸே நமக்கு போதுமானது. நீங்கள் கூட மட்டும் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி லைட்டாக சீனி போட்டு வடிகட்டி குடிச்சிங்கனாலே போதும். ரொம்ப சூப்பராகவே சாத்துக்குடி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஜூஸர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைலாம் பட வேணாம். மிக்சிலே அழகாக நம்ம ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். என் பையன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசையாக குடிப்பான். பாருங்கள் எப்படி குடிச்சிட்டு எப்படி காட்டுறான் அப்படிங்கிறத. இந்த லீவில் வந்து பசங்களுக்கு விளாட்றது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே எவ்வளோ நேரம் தான் வச்சுக்கிறது அப்படிங்கிறனால அஸ்கர் அத்தா வந்தப்பே வந்து இந்த தொட்டி கட்டி கொடுத்துட்டாங்க. பாப்பாவுக்கும் சரி அஸ்கருக்கும் சரி தனித்தனியாக ஒரு தொட்டி இருக்குது. மதியத்துக்கு ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மட்டும் தான். வீட்டில் வந்து கருணக்கிழங்கு கிடந்துச்சு, சரி புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான். ஆனால் பசங்களுக்கு புளிக்குழம்பு சுத்தமாக பிடிக்காது, வேறு வழி இல்லை எப்படியாவது கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் புளிக்குழம்பு வச்சுருக்கேன். மதியத்துக்கு நைட்டுக்கு வச்சு மட்டும் சமாளிப்போம் அப்படின்ட்டு புளிக்குழம்போட கருணக்கிழங்கு இருக்கிறனால பசங்களும் எடுத்து சாப்பிட்றாங்க. அப்புறம் ஒரு கட்டு கீரை கிடச்சிச்சு, அதனால் வெறும் கீரை பொரியல் மட்டும் பண்ணியிருந்தேன். பசங்க வந்து ஆம்லேட்டில் வந்து பச்சை மிளகா போட்டால் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து பச்சை மிளகா போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் ரொம்ப சிம்பிளாகவே இன்றைக்கி லஞ்ச் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கந்திரி வரப்போகுது. அதனால் வீட்டை வந்து டீப் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுவோம். ஏன்னா நோன்பு டயத்தில் தான் க்ளீன் பண்ணது, அதனால் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துட்டேன். எனக்கு வந்து அந்த அடுக்கடுக்காக இருக்கிறத தான் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஒரு வழியாக எடுத்து முடிச்சாச்சு. உள்ளே இருந்த பொருளை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் பொருள் தான் இருந்துச்சு, ஏன்னா சந்தைக்கெலாம் போகலையா, அதனால் வந்து சொலவில் ஈஸியாக எடுத்து வச்சுட்டேன். அது மாதிரி சைடு ஸ்லாப்பில் இருந்த எல்லா பொருளையுமே வந்து ஒரு தட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நெல்லிக்காய் சாத்துக்குள்ளாக இருந்துச்சு. இந்த மாதிரி போட்டு வைக்கிறப்ப தாங்க ஃப்ரிட்ஜை திறக்கிறப்பெல்லாம் சரி இதெல்லாம் யூஸ் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு தோணுது. கடைசியாக வந்து க்ளீன் பண்ணி வெயிலில் எடுத்து வச்சுட்டு நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கம்ஃபோர்ட் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெறுமனே தண்ணி வச்சு தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு. என் பையன் ஃப்ரிட்ஜு ஓப்பனருங்க, அம்மா அதில் கொஞ்சம் நான் உட்காந்து பார்க்குறேன்லாம் சொல்லி விளாண்டுக்கிட்டு இருந்தான். இல்லைம்மா டைம் இல்லை, ஏற்கனவே டைம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறமா விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது முடிச்சதுக்கப்புறம் வந்து மிக்சியை வேறு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு பொருளை தொட்டு அடுத்தடுத்து வேலைகள் வரும் பார்த்தீங்களா, அதுதான் நடந்துச்சு. நல்லாவே டீப் க்ளீன் பண்ணியாச்சு. உண்மையிலே நீட்டாக இருந்துச்சு. இப்போ பார்க்க ஃப்ரிட்ஜு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியாக அந்த அடுக்கு எல்லாத்தையுமே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து காத்தோட்டமாக இருக்கட்டும் சொல்லிட்டு காய விட்டுருக்கேன்.
எல்லா பொருளும் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமி பார்த்தீங்கன்னா டிஷ்யூ கொடுத்துருந்தாங்க. சரி இது வந்து வீட்டில் சும்மா தான் இருக்கு, நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சரின்னு சொல்லிட்டு டிஷ்யூவை நான் ஏற்கனவே வந்து கம்ஃபர்ட் வச்சு ஃப்ரிட்ஜை தொடச்சி விட்டுட்டேன் வெளியிலையும். சரி இருந்தாலும் லைட்டாக வந்து டிஷ்யூ வச்சு தொடச்சி விட்ருவோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி தொடச்சி விட்டாச்சு. அஸ்கர் வந்து அம்மா நான் இந்த மிக்சியை வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு அவர் எடுத்துக்கிட்டாரு. நான் சொல்ல சொல்ல அவன் தான் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தான். அவன் கூட அம்மா இங்கன துடைக்கணுமா அங்கன துடைக்கணுமா தண்ணி உள்ளே விட்ருவானோன்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் சும்மா சொல்லணுங்க, என்னை விட என் பையன் உண்மையிலே நல்லாவே க்ளீன் பண்ணான். அந்த குச்சி வச்சு இந்த இங்கனக்குள்ளெல்லாம் அழுக்கு இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது, இங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டாகவே க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. அந்த ப்ளக்கு ஒயரை முதற்கொண்டு விடவே இல்லை, அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தான். கடைசியாக துணியை வச்சுலாம் தொடச்சிட்டு மிக்சியை நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த க்ளீனிங் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அஸ்கர் செஞ்ச வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் வந்து எப்போவுமே பசங்க வந்து டீ குடிக்கிறப்ப வந்து பிஸ்கட் சாப்பிட்றது தான் வழக்கம். அதனால் சரி இன்றைக்கி பிஸ்கட் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சீனி, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக ரவை போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அரைச்சிக்கிட்டேன். அந்த அரைச்சதை சலிச்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை எல்லாமே போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக மட்டும்தான் ரவை ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி அரைச்சி நீங்கள் சலிச்சு அடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பிடிச்சா அந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்துச்சுனாலே வந்து ஓகே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி பிசையக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசைஞ்சிங்கனாலே போதும். நல்லா மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. ஆல்ரெடி நெய் ஊற்றிருக்கீங்க அப்படின்னா
கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு போல் பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்புக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த ரவுண்ட் ஷேப் தாங்க எப்போவும் பிடிக்கும். நான் தட்டையாக செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன், ஆனால் அது எனக்கு செட் ஆகலை. இல்லாட்டா நீங்கள் கட்டமாக சதுரமாக கூட செஞ்சுக்கலாம். உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்ப வந்து சிம்மில் வச்சு பொரிச்சு எடுத்தால் தான் உண்மையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் டக்குன்னு கருகிரும். உள்ளே இருக்கிற மாவு வந்து அதே இதில் இருக்கும், ஆனால் மேலே மட்டும் நல்லா சிகப்பாக இருக்கும். அப்படிங்கிறனால சிம்லேயே வச்சு நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். உண்மையாக சொல்கிறேன், இது எந்த அளவுக்கு ஆறுதோ அந்த அளவுக்கு அவ்வளோ கிறிஸ்பினஸோடு இருக்கும். இது ஃபஸ்ட் டைம் எனக்கு செஞ்சு கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அண்ணன் தான் முத முதல்ல எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. அவர் வந்து கட்டம் அந்த மாதிரி இருந்துச்சு. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். உண்மையாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்களுமே டீ குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணி உண்மையிலே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கடைசியாக மதரசாவுக்குமே கிளம்பிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் சரி வீடு வாசல் எல்லாத்தையுமே கூட்டிடுவோம், அதுக்கப்புறம் தொடச்சி விடலாம் அப்படின்னு தான் பிளான். அதுக்குள்ளே பாப்பாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல, பாப்பாவோட மதரசாவுக்கு லீவ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டா. அதனால் சரிம்மான்னு சொல்லிட்டு அவளை வந்து ரூமை வந்து க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு மோப் போட விட்டுட்டேன். நான் வந்து அடுப்பங்கரையை க்ளீன் பண்ண மைசாவுக்கும் சரிங்க அந்த மாப் போடுறது க்ளீன் பண்ணுற வேலையுமே அவளுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து வெளியில் இருக்க அந்த முத்தத்தையும் சேர்த்தே க்ளீன் பண்ணிட்டா. நான் சொல்லவே இல்லை, அதையும் சேர்த்தாப்புலேயே க்ளீன் பண்ணியாச்சு. கடைசியாக நானும் என் பொண்ணும் சேர்ந்து வாக்கிங்க்கு கிளம்பிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.